அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஸ்வஸ்தி ஸ்ரீ மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருத்து, புரட்டாசி மாதம். புரட்டாசி மாத பலன்கள். புரட்டாசி மாதம் என்பது ஆங்கிலத்தின்படி செப்டம்பர் 17 அக்டோபர் 17 வரைக்கும். தமிழ் மாதங்களில் 29 நாட்கள், 30, 31, 32 நாட்கள் என்று ஒவ்வொரு மாதத்தில் குறிப்பிட்ட இந்த நாட்களுடைய எண்ணிக்கை இருக்கும். அதில் இந்த புரட்டாசி மாதம் 31 நாட்கள் கொண்டதாக இருக்கின்றது. புரட்டாசி மாதம் என்று சொல்லும்போது இது செப்டம்பர் அக்டோபரிலே வருகிறது. முதல்ல இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள், பண்டிகை விரத நாட்கள் என்ன என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். புரட்டாசி மாதம்னு சொல்லும்போதே பெரும்பாலானவர்களுக்கு நினைவுக்கு வரக்கூடியது மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது தான். அமாவாசை மாதந்தோறும் வந்தாலும் குறிப்பிட்ட சில மாதங்களில் ரொம்ப விசேஷம். ஆடி அமாவாசை, தை அமாவாசைன்னு சொல்லி. அதுபோல் இந்த புரட்டாசி அமாவாசை மகாலய அமாவாசை என்று விசேஷமாக சொல்லப்படும். அது செப்டம்பர் மாதத்தினுடைய 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. பித்திரு கர்மாக்களை செய்ய வேண்டிய நாள். இதை பற்றி இந்த மகாலய அமாவாசையில் என்னெல்லாம் செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், யார் செய்யணும், இதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பட்சத்தை மகாலய பட்சம்னு சொல்கிறோமே, இது சம்பந்தமான பித்திரு வழிபாட்டில் என்னென்ன சந்தேகங்கள், கேள்வி பதில்கள் என்பதை தினந்தோறும் நம்முடைய தின பலனில் நம்ம விசேஷமாக தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். அடுத்ததாக செப்டம்பர் 22 திங்கட்கிழமை, அதாவது மகாலய அமாவாசை முடிந்த அடுத்த நாள் பிரதமை வரும். அமாவாசைக்கு அப்புறம் வளர்பிறை பிரதமை வரும். அது நவராத்திரியினுடைய ஆரம்பமாக இருக்கும். பெரும்பாலானவர்கள் விசேஷமாக கொலு வைத்து கொண்டாடுவார்கள். அம்பிகை வழிபாடு செய்யக்கூடிய ஆரம்பம் செப்டம்பர் 22 சோமவாரம் திங்கட்கிழமை. அடுத்து அக்டோபர் 1ஆம் தேதி புதன்கிழமை அன்றைக்கு சரஸ்வதி பூஜை. இதே நாள் ஆயுத பூஜைன்னு சொல்லுவோம். இதை மகாநவமி அப்படின்னு விசேஷமாக நம்ம சொல்லுவோம். அடுத்ததாக அக்டோபர் 2ஆம் தேதி வியாழக்கிழமை அன்றைக்கு விஜயதசமி, அதாவது நவராத்திரி பண்டிகையினுடைய மிக விசேஷமான ஒரு அம்சம். 10 நாட்கள் கொண்டாடக்கூடிய திருவிழாவாக இந்த நவராத்திரியை நம்ம அனுஷ்டிக்கிறோம். இதுபோல் பெரும்பாலும் நம்முடைய பாரத தேசம் முழுக்க இந்த நவராத்திரி அனுஷ்டிப்பாங்க. இந்த நவராத்திரின்னு சொல்லக்கூடியது ஒரு ஆண்டில் 4 முறை வரக்கூடிய விசேஷமான ஒன்று. அதில் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய நவராத்திரி நம்ம விசேஷமாக கொண்டாடுறோம். அது 9 நாட்கள் அம்பிகை வழிபாடு, 10வது நாள் விஜயதசமின்னு சொல்லி. அதற்கு அடுத்ததாக இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகள் விசேஷமானது. குறிப்பிட்ட தமிழ் மாதத்தில் குறிப்பிட்ட கிழமைகள் விசேஷன்றதை நம்ம அவ்வப்போது பார்த்து கொண்டு வருவோம். இதற்கு முன்னதாக இருந்த ஆவணி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகள் விசேஷம், கார்த்திகை மாதத்தில் சோமவாரம் விசேஷம், ஆடி மாதத்தில் மங்களவாரம் செவ்வாய்க்கிழமை விசேஷம், தை மாதத்தில் வெள்ளிக்கிழமைகள் விசேஷம். அதுபோல் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகள் விசேஷம். இந்த புரட்டாசியில் 4 சனிக்கிழமைகள் வருகிறது. சில பேர் 5வது சனிக்கிழமை வழிபாடு வச்சுருப்பாங்க. அன்றைக்கி தான் நம்முடைய ஊரில் விசேஷமாக திருவிழா பண்ணுவோம், நம்ம வந்து பூஜைகள் செய்வோம்னு சொல்லி அது வந்து அடுத்த மாதத்தில் வந்தால் கூட பரவாயில்லை. ஆடி மாதத்துலேயும் கூட இப்படி ஒரு கணக்கு இருக்குது. 5வது வெள்ளிக்கிழமை, 5வது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லி அப்படியாக புரட்டாசி மாதத்தில் வரக்கூடியது 4 சனிக்கிழமைகள். இதெல்லாம் புரட்டாசி மாத விசேஷ பண்டிகை நாட்கள், விரத நாட்கள். அடுத்து புரட்டாசி மாதத்தினுடைய பலன்களை நம்ம பார்க்கணும். பலன்களை 2 விதமாக பார்ப்போம். ஒன்று 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கான பலன்கள். அப்புறம் இந்த மாதம் பிறக்குதுன்னு சொல்லும்போது பொதுவான பலன்கள் என்ன என்று பார்க்கக்கூடியது. அதில் முதல்ல பொது பலன்களை பார்த்துடலாம். புரட்டாசி மாதத்தினுடைய பொது பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சூரியன் எப்பெல்லாம் உபய ராசிக்கு வராரோ அப்பெல்லாம் வந்து நம்ம சில விஷயங்களை அனுஷ்டிக்கணும், சில விஷயங்களை செய்யக்கூடாது, சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அப்படியாக சூரியன் உபய ராசியில் வரார். இப்போ வந்து கன்னி ராசியில் சூரியன் இருப்பார். அதுதான் வந்து புரட்டாசி மாதம் சௌரமான அடிப்படையில் ஒரு மாதத்தை இரண்டு விதமாக நம்ம அனுஷ்டிக்கிறோம்னு சொன்னால், சாந்திரமான முறைப்படி ஒன்று, சௌரமான முறைப்படி ஒன்று. சாந்திரமானம் சொன்னால் சந்திரனை அடிப்படையாக வைத்து, அதாவது ஒரு அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமையிலிருந்து அடுத்த அமாவாசை வரைக்கும் ஒரு மாதம்னு சொல்லி, சௌரமானம் சொல்லக்கூடியது சூரியன் ஒரு ராசிக்குள்ளே பிரவேசித்து அந்த ராசியில் இருக்கக்கூடிய வரைக்கும். அப்படி சௌரமானத்தின்படி இந்த புரட்டாசி மாதம் சொல்லும்போது மாதம் முழுக்க சூரியன் கன்னி ராசியில் இருப்பார். இது உபயராசி என்று சொல்லப்படுகிறது. இதுபோல் உபயராசி இந்த புரட்டாசி மாதம். அதுபோல் இதே உபயராசின்னு சொல்லும்போது மீன ராசி, அதில் வரக்கூடிய பங்குனி மாதம். அடுத்து மார்கழி மாதம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் சூரியன் சஞ்சரிக்கிறது. இதெல்லாம் வந்து உபய ராசியில் சூரியன் இருக்கிறது. மிதுன ராசியில் இருக்கும்போது ஆனி மாதம். இதில் மிக முக்கியமாக நம்ம கவனமாக இருக்க வேண்டியது நம்முடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தெல்லாம் யம தர்மராஜாவுடைய அம்சம், அவருடைய காலம்னு சொல்லுவாங்க. காலபுருஷனுடைய யம தர்ம ராஜாவுடைய கோரை பற்களுக்கு சமம்னு சொல்லுவாங்க. பெரும்பாலானவர்களுக்கு நோய் நொடிகள் ஏற்படும் சொல்லக்கூடிய விசேஷம் இருக்கிறது, சொல்லக்கூடிய விஷயம் இருக்கிறது. அதனால் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். அது ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, நம்முடைய ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமாக அமையக்கூடிய ஒன்று என்னன்னு சொன்னால் சீதோஷ்ண நிலைன்னு சொல்லணும். புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும்னா, இதற்கு கிராமத்தில் கூட ஒரு சொல் வழக்கு சொல்லுவாங்க, பொன்னுருக காயும் மண்ணுருக பேயும்னு சொல்லிட்டு. அதாவது கடுமையான வெயில் இருக்கும், பகல் முழுக்க வெயில் அப்படியே தகிக்கும், அப்படி அனலாக இருக்கும். மாலையான உடனே மழை வர தொடங்கிடும். இந்த ரெண்டுமே கடுமையான வெப்பமும் இருக்கும், நல்ல குளிர்ச்சி மழையும் இருக்கும். ரெண்டும் மாறி மாறி ஒரு நாளில் இருக்கிறதுனால நமக்கு வந்து ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். அப்போ ஆரோக்கியத்தை காப்பாற்றிக்கணும்னு சொன்னாலே நம்முடைய ஆகார நியமம், உணவு எப்படி இருக்கிறதோ, நம்முடைய உடல் உழைப்பு எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்தவாறு தான் ஆரோக்கியம். அதனால் புரட்டாசி மாதத்தில் அசைவ உணவு சாப்பிடக்கூடாதுன்னு நம்முடைய பெரியவர்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்றளவும் கூட பெரும்பாலானவர்கள் இதை கடைபிடிக்கிறார்கள். இதற்கு காரணம் ஆரோக்கியத்தை காத்துக்கொள்வதற்காகத்தான். அதனால் இந்த புரட்டாசி மாதத்தில் தவிர்க்க வேண்டியதுன்னு சொல்லக்கூடியது அசைவம், கவனமாக இருக்க வேண்டியதுன்னு சொல்கிறது ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அதன் பிறகு இந்த புரட்டாசி மாதம் சொன்னால் சூரியன் கன்னி ராசியில் இருப்பார். சூரியனை ஒட்டி தான் எப்போதுமே புதனும் சுக்கிரனும் இருக்கணும். சூரியனோடு சேர்ந்து இருக்கணும். ஒரு ராசி முன்ன பின்ன இருக்கணும். இது முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அப்போ கன்னியில் புதன் இருக்காருன்னு சொன்னால் புதன் காற்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தத்துவத்திற்கு வரார் பஞ்சபூதத்தில். அப்போ மிக அதிகமான காற்று வீசலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த புரட்டாசி மாதத்தில் புயல் காற்றுகள் அதிகமாக வீசக்கூடிய அம்சம். சுக்கிரன் இந்த கன்னிக்கு வரும்போது நீச்சம் அடைகிறார் அப்படின்றது. சுக்கிரன் நீர்க்கோளாக இருக்கார். அவர் உச்சமாக இருக்கும்போது, ஆட்சியாக இருக்கும்போது மழை இருக்கும். அந்த மழை நமக்கு விசேஷமாக நல்ல விஷயங்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். நீச்சமாக இருக்கும்போது மழை பெய்யறதுனால அந்த மழையினால கெடு விளைவு ஏற்படக்கூடிய அம்சமும் கூட இருக்கிறது. அதனால் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் அதிகமான மழை வந்தால் அந்த விவசாயம் பாதிக்கப்படாமல் தன்னுடைய பயிர்கள் எல்லாம், தானியங்கள், விளைச்சல் எல்லாம் பாதுகாத்து கொள்ளக்கூடிய விஷயம் அறிவுறுத்தப்படுகிறது இந்த புரட்டாசி மாதம் தொடங்கும் போது. பஞ்சாங்கம்னு சொல்லும் போதே அதில் பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கிறது விவசாயம் சம்பந்தமாக தான். விவசாயம் இந்த ஆண்டு எப்படி இருக்கும், மழை வளம் எப்படி இருக்கும், என்னென்ன தானியம் பயிர்கள்லாம் நன்றாக விளையும், எப்போதெல்லாம் பூச்சியினுடைய பாதிப்பு இருக்கும், புயல் காற்றினுடைய பாதிப்பு இருக்கும், மழை வெள்ளத்தினுடைய பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி எந்தெந்த சமயத்திலலாம் விளைச்சல் அந்த அறுவடை செய்யணும், விதை விதைக்கணும், பொன்னியர் பூட்டணும்னு சொல்லி இதற்காக நிறைய அம்சங்கள் பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படி இந்த விவசாயம் சம்பந்தமாக நம்ம கவனமாக இருக்க வேண்டிய ஒன்று இருக்கிறது. அடுத்ததாக எங்கெல்லாம் அதிகமான மழை பெய்யும் போது பாதிப்பு ஏற்படுமோ அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் கவனமாக முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்கிறது. ஏன்னா மழையோடு காற்று சேர்ந்துரும். அதுதான் இந்த புதன் மற்றும் சுக்கிரன் சூரியனுடைய சஞ்சாரம் சிம்மம் கன்னி துலா ராசியில் இருக்கக்கூடிய சமயங்களில். இதனால தான் அந்த புரட்டாசி மாதம் ஆரோக்கியம், அப்புறம் இந்த இயற்கை சீற்றம் இதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது புரட்டாசி மாதத்தினுடைய பொது பலனாக சொல்லலாம். இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த புரட்டாசி மாதத்தில் இரண்டு விதமான அம்சங்கள், அதாவது நம்ம தெய்வ வழிபாடு செய்வோம், பித்திருக்கள் இறந்தவர்களுடைய வழிபாட்டை செய்வோம், ரெண்டுமே செய்யக்கூடியதாக இந்த புரட்டாசி மாதம் இருக்கும். மகாலய பட்சம்னு சொல்லி இந்த புரட்டாசி மாத அமாவாசைக்கு முன்னதாக இருக்கக்கூடிய 15 நாட்கள் பித்திரு வழிபாடு செய்யக்கூடியது. அது அமாவாசை முடிந்த அடுத்த உடனேயே 10 நாட்கள் நவராத்திரி உற்சவமாக கொண்டாடக்கூடியதுன்னு சொல்லி ரெண்டுமே இருக்கிறது. இதை நம்ம செய்யும்போது இந்த ஆரோக்கியம், கண்டங்கள், உயிர் ஆபத்துக்கள் இதிலிருந்து நம்ம காக்கப்படுவோம். இந்த பித்திரு வழிபாடு செய்யும்போது அம்பிகையை கொண்டாடும் போதும் கூட அதற்காக விரதங்கள் இருப்போம், அதற்காக நிறைய பூஜைகள், கோலாகலமாக கொண்டாட்டங்கள், பாடல், ஆடல் இதெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம மன ரீதியாக நல்லா இருப்போம், நல்லா ஆரோக்கியமாக இருப்போம், அம்பிகையினுடைய அருளை பெறுவோம். புரட்டாசி மாதம், இந்த மாதம் இருக்கக்கூடிய விசேஷமான பண்டிகைகள், விரதங்கள், வழிபாட்டு நாட்கள் என்ன அப்படின்றதையும், இந்த புரட்டாசி மாதத்தின் பொது பலன்கள் என்னவென்பதையும் இவற்றையெல்லாம் பார்த்தும் இந்த மாதம் எல்லோருக்குமே மிகச்சிறந்த நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய மாதமாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தனையோடு கூடிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.